Hi guys, welcome to Divya Balamurugan Vlogs. இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அரிசி மாவு யூஸ் பண்ணி கோல பவுட்ரு வந்து எப்படி வந்து வீட்டில் ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து மாக்கோலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாக்கோல பவுடர் வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு வந்து பார்க்க போகிறோம். வீட்டிலே இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி பண்ணும்போது நீங்கள் நார்மலாக கோலப்பொடி வாங்கி யூஸ் பண்ணி கோலம் போடுறதுக்கும் இந்த மாதிரி Maakolam போடுறதுக்கும் ரொம்பவே வந்து டிஃப்ரென்ஸ் வந்து அதிகம். Maakolam போடும்போது கோலம் வந்து நல்லா ப்ரைட்டாக வந்து இருக்கும், அவ்வளோ ஈஸியாக வந்து அழிஞ்சும் வந்து போகாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Maakolam போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்றது சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நம்ம அரிசி மாவு யூஸ் பண்ணி நம்ம வந்து கோலம் போடுறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஈ அண்டு எறும்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோலத்தை வந்து சாப்பிடும். அதாவது வந்து இது அரிசி மாவு எந்த விதமான கெமிக்கலுமே யூஸ் பண்ணல அப்படின்றனால இதுவே வந்து அவங்களுக்கு வந்து உணவாக வந்து அமையும். அதுவே வந்து நமக்கு ஒரு நல்ல பலன் வந்து கொடுக்கும். மறைமுகமாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஈக்கோ இந்த மாதிரி வாயில்லா ஜீவனங்களுக்கு வந்து நம்ம வந்து உணவு அளிக்கிற மாதிரிங்க. அதே மாதிரி இந்த மாதிரி Maakolam வந்து வாசலில் போடும்போது எல்லா தெய்வங்களும் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வருவாங்கன்றதை சொல்லுவாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக கோலப்பொடி கெமிக்கல் யூஸ் பண்ணுற கோலப்பொடியை வந்து அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணி வந்து யூஸ் பண்ணுங்கள். அது வந்து எப்படி பண்ணலான்னு பார்த்தலாமா? அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து பச்சரிசியை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் வந்து ஊற வச்சுருந்தேன். ஆல்ரெடி என்கிட்ட ப்ரிப்பேர் பண்ணது நிறைய இருக்குது அப்படின்றனால இப்போ எப்படி பண்ணலான்னு காட்டுறதுக்காக மட்டும் ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் வந்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கடையில் தான் போய் அரிசி வாங்கணும்னு கிடையாது. ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அரிசியை யூஸ் பண்ணி பண்ணும்போது ரொம்ப சூப்பராக வந்து வருது. ஏன்னா நான் வந்து இப்போ யூஸ் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கக்கூடிய அந்த பச்சரிசி தான். ஸோ அதை வந்துட்டு வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கணுங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து வரணும். அந்தளவுக்கு வந்து அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, ரொம்ப தண்ணி வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா சூப்பராக வந்து மையாக வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா இதோட தண்ணியெல்லாம் வந்து வடிகட்டணும். அதுக்கு ஒரு துணியில் வந்துட்டு நம்ம அரைச்ச மாவை வந்து கொட்டிட்டு நல்லா வந்து பிழிஞ்சிக்கோங்க. பிழிஞ்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வந்து வெளில வந்துடும். தண்ணியோடு நீங்கள் வந்து காய வைக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியை வந்து எடுத்துட்டு தனியாக அந்த கோல பவுட்ரை மட்டும் எடுத்து நீங்கள் காய வைக்கும் போது ஈஸியாக டக்குன்னு காஞ்சிடும். ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து வருங்க. இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து இதை வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம். புழுவோ வண்டுவோ வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து வராது. ஏன்னா நம்ம வெயிலில் வந்து நல்லா வந்து காய வச்சு வந்து எடுத்துருவோம். நீங்கள் நல்லா காய விட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து இந்த Maakolam வந்து ரொம்ப நாள் வரைக்குமே வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து தண்ணி எல்லாத்தையும் நல்லா வந்து டைட்டாக வந்து புழிஞ்சு வந்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்.
இதை வந்துட்டு உங்களுக்கு எந்த சேஃப் வேணுமோ அந்த சேஃபில் நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி வந்து வச்சு வெயிலில் வந்து காய வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இது கூட வந்து மஞ்சள் கலர் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அரைச்சிங்க இல்லையா, அதையே வந்து ரெண்டு இதாக பிரிச்சுட்டு ஒரு பிரிவில் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் கலந்து வந்து இந்த மாதிரி வந்து காய வச்சுக்கலாம். எனக்கு வந்து ஒன்லி வந்து வெள்ளை கலர் பவுட்ரு மட்டும் போதும் அப்படின்றனால நான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரே சேஃபில் வந்து பிடிச்சி வந்து வச்சுக்கிறேங்க. இது வந்து நல்லா அடிக்கிற வெயில் அன்னைக்கு மட்டும் செய்யுங்க. மழை டைமில் வெயில் இல்லாத டயத்தில் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா நல்லா வெயிலில் காய காய தான் அது வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வைக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு எனக்கு வந்து என்ன சேஃப் தேவையோ அந்த சேஃபில் வந்து உருட்டிட்டு வெயிலில் வந்து வச்சுட்டேன். நீங்கள் மொட்டை மாடியில் கூட வந்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் நேரம் வந்து இப்போது இங்கே வாசலே நல்லா வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் நேரம் வாசலில் வச்சுருக்கேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு மத்தியானத்துக்கு டயத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வந்து வச்சுருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வந்து வச்சுட்டேன். இது வந்து ஒரே நாள்லேயே நல்லா காஞ்சிரும். நல்லா வெயில் அடிக்கு அப்படின்னா நீங்கள் காலையில் ஒரு 9 மணிக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கு எடுக்கும் போதே நல்லா வந்து காஞ்சிடுங்க. அப்படி காயாத பட்சத்துக்கு நீங்கள் மறுநாள் இந்த மாதிரி வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா மாக்கோல பவுட்ரு வந்து ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து தினமும் இதில் வந்து ஒரு க்யூப் மட்டும் எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி கோலம் போட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக வந்து இருக்கும். இப்போ வந்து இதை எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணி கோலம் போடுறதுன்றதை வந்து காட்டுறேன். இப்போ நான் வந்து இதுலேருந்து 2 க்யூப் வந்து எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி வந்து வேண்டாம், கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா வந்து மையாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா கோலம் வந்து நல்லா மெல்லிசாக நல்லா சூப்பராக வந்து வரும். கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அரிசி அரிசியாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா கோலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி திக்காக வந்து வர மாதிரி வந்துருக்கும். நீங்கள் போடுறதுலேயே வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி அரிசி அரிசியாக இருக்குமா, தெரல தெரலையாக வந்து இருக்கும். ஸோ போடுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து வராது. அதனால் என்னை பொறுத்தவரைக்கும் தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ நான் கோலம் போடுறத உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ மெல்லிசாக வந்து சன்னமாக வந்து வருதுன்றதை பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா குட்டியாக கோலம் போட்டாலுமே நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராகவும் நல்லா மங்களகரமாக வந்து இருக்குங்க. போடுறதுக்குமே அவ்வளோ ஈஸியாக வந்து வரும். உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன் இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. தெரியாதவங்களுக்கு இது வரைக்கும் நான் மாக்கோலமே போட்டதே இல்லை, எனக்கு போட தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த சுண்டு விரலுக்கு பக்கத்தில் வந்து ஒரு விரல் இருக்கு இல்லையா, மோதிர விரல், மோதிர விரல் மூலமாக வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து ட்ரா வந்து பண்ணிக்கணும். அதாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து மாவில் வந்து நல்லா வந்து கையை டிப் பண்ணிட்டு நீங்கள் ட்ரா பண்ணும்போது அந்த மோதிர விரல் மூலமாக வந்து நீங்கள் எப்படி படம் வேணுமோ அந்த மாதிரி வந்து கோலம் வந்து போட்டுக்கலாம். இந்த Maakolam வந்து ஒன்லி வந்து ரங்கோலி இந்த மாதிரி தான் போட முடியுமான்லாம் கிடையாதுங்க. நீங்கள் புள்ளி வைக்கிற கோலமும் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து புள்ளி வைக்கிற கோலம் தான் வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்து வருதுன்ட்டு.
ஸோ நீங்கள் வந்து இப்போ நான் வந்து டைல்ஸில் போடுறதுனால எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து வருது. சம்டைம்ஸ் வந்துட்டு நம்ம வந்து இந்த சிமெண்ட்டு தரை இதெல்லாம் போடும்போது கொஞ்சம் உங்களுக்கு வந்து கை வந்து வலிக்கும். அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. துணியை வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து முக்கி பிழிஞ்சிட்டு அந்த துணியை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரா வந்து பண்ணிக்கலாம், கோலம் வந்து போட்டுக்கலாம். அப்போது ஒரு கை வந்து வலிக்காது. நான் டைல்ஸில் போடும்போது ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடும். ஏன்னா வந்து தரை வந்து நல்லா சொர சொரப்பாக இல்லாமல் வலுவலுன்னு இருக்கிறனால ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடும். சம்டைம்ஸ் சொர சொரன்னு இருக்கும்போது உங்களுக்கு கை வந்து வலிக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு கிளாத் யூஸ் பண்ணி நீங்கள் கோலம் வந்து போட்டுக்கலாம். அது வந்து அந்த மாதிரி போடும்போது லைட்டாக வந்து உங்களுக்கு வந்து திக்காக தான் வந்து வரும். ஆனால் கோலம் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பிரைட்டாக வந்து இருக்குங்க. நீங்கள் நார்மலாக கோலப்பொடி யூஸ் பண்ணுறத விட இந்த Maakolam வந்து அவ்வளோ பிரைட்டாக பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து Maakolam போட்டதே இல்லை அப்படின்னா நிச்சயமாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Maakolam வாசலில் போடுறது ரொம்ப நல்லதும் கூட. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு மெல்லிசாவது கோலம் வந்து தினமும் வந்து போடணுங்க. காலையில் எழுந்திரிச்சி நீங்கள் தூத்து பெருக்கி தெளிச்சுட்டு அப்படியே விட்டுறாம இந்த மாதிரி ஒரு சின்னதாக வந்து கோலம் வந்து போடுங்க. ஏன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், நல்லா மங்களகரமாகவும் இருக்கும். எல்லா தெய்வங்களுக்கும் பிடிச்சதே வந்து பார்த்திங்கன்னா கோலம் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாசலை மட்டும் இல்லை, இது வந்து நீங்கள் பூஜை ரூம்லேயுமே இந்த அரிசி மாவு யூஸ் பண்ணி வந்து கோலம் போடலாம். முக்கியமாக வந்து பூஜை ரூமில் வந்து நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணுற கோலப்பொடி யூஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான Maakolam தான் வந்து போடணும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வந்து வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வேணுங்கிறப்ப நீங்கள் எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா காற்று போகாத ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ரொம்ப மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது வண்டு புழு எதுவுமே வராமல் ரொம்ப சூப்பராக வந்து ரொம்ப நாளைக்கு வரைக்கும் வரும்.